1 கோடி 2 கோடி இல்லைங்க, 100 கோடி ரூபாயில இதோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே இந்த காரை நீட்டா அம்பானி வாங்கியிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க 100 கோடி ரூபாய்க்கு இந்த காரில் என்னடா இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதுலேயும் விஷயங்கள் இருக்குது. இந்த கார் ஒரு பச்சோந்தி அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நேரத்துக்கு தகுந்த மாதிரி இதோட கலரெல்லாம் மாற்றிக்குமாமாங்க. இதில் வந்து ஒரு ஸ்விட்ச் அமுத்துனா போதுமாமாங்க, இந்த காரோட கலர் பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எப்படா சாத்தியமாக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காரு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே கண்ணாடியால் பில்ட் பண்ணியிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா இதோட கலர் வந்து அப்பப்போ சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆடி A9 chameleon அப்படிங்கிற கார் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட மட்டும்தான் இருக்குது. உலகிலேயே அப்படின்னு கால்குலேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது வரைக்கும் 11 பேர் மட்டும்தான் இந்த காரை பை பண்ணியிருக்காங்க. அம்பானி அவர்களோட சொத்து மதிப்பை கால்குலேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா 10.25 லட்சம் கோடி. இதுவே நீடா அம்பானியோட சொத்து மதிப்பு 2340 கோடிக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. அப்போ 100 கோடியில் ஒரு கார் வாங்குறது தப்பில்லை தானே? மக்களை, இந்த காரை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? 100 கோடி ரூபாய்க்கு இந்த கார் ஒர்த்தா? கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கூட ஷேர் பண்ணுங்கள்.